ஹாய் நல்லா வணக்கம், welcome to sigaram seconds. Friends, இன்றைக்கான வீடியோ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா eicher ten forty-nine ten feet வண்டி பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க eicher ten forty-nine இருந்தால் சொல்லுங்கள், பத்தடி ஒரு சின்ன வண்டியெல்லாம் வந்து நிறையா கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு அருமையான வண்டின்னு சொல்லலாம். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சிகரம் செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் பார்த்துருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா eicher ten forty-nine single owner வண்டி. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல B S four B S four வண்டி தாங்க. ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஆனால் B S four வண்டி உங்களுக்கு. எஃப்சி பார்த்தீங்கன்னா மூணாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்குது. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே கவர் பண்ணியிருக்காது. நீங்கள் ஒவ்வொன்றா தெளிவாக பேக் டு பேக் பார்த்துட்டே வரலாம். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் இருக்குது உங்களுக்கு. இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் வண்டியோடைய இன்டீரியர்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கவர் பண்ணியிருக்காது, அதை நீங்கள் தெளிவாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சிகரம் செகண்ட் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி ஒரு அருமையான வீடியோவில் உங்களை திரும்ப சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுரேந்தர். நன்றி, வணக்கம்.